உங்ககிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வரணும் அப்படின்னா அப்பாயின்மெண்ட் வாங்கணும்னா என்ன பண்ணி அவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கணும்?
சரி சரி ஐயா, உங்களுக்கு ஈஸிங்கிறது எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ், இந்த வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்க.
ம்.
என் நம்பர் இதுல டிவியில பார்த்தீங்கன்னா அதை எடுத்துட்டு வாய்ஸ் மெசேஜ் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்க.
Okay okay.
அதே உங்களுக்கு அது நான் நேரட்டே நான் செய்வேன். இல்லைன்னா சிஸ்டத்துல என்னமா இங்கிலீஷ்ல அல்லது சிஸ்டம் இது மெயிலில் போட்டீங்கன்னா அது கம்ப்யூட்டருக்கு போகும். சிலப்ப பிள்ளைகளுக்கு தெரியாது, அது எங்கிட்ட இது அன்னைக்குன்னா மிஸ் ஆகி பார்த்து
எவ்வளவு நாளுக்கு முன்னாடி நீங்க அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கணும் அப்படின்ற விஷயம் இருக்கா? பார்க்கணும்.
அதாவது அது சொல் நாங்க தான்
அவங்க கேட்டதுக்கு அப்புறம் நீங்க சொல்ற மாதிரி.
கேட்டதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் அவங்களுக்கு கொடுக்க முடியும். அது எத்தனை நாளுக்கு வரும் அப்படின்றத சொல்ல முடியாது.
ஆ. ஆ, கரெக்ட்.
சிலப்ப மாசம் வரை ஆகும், சொல்ல முடியாது.
ஆ.
அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதுக்கு மாசம் வரை, ஒரு மாசம் வரை ஆகும், சொல்ல முடியாது.
ம்.
சில நேரத்துல அந்த மாதிரி ரொம்ப கூட்டம் உள்ள நேரத்துல அந்த மாதிரி ஆயிரும். அப்ப அதனால நீங்க வாடுறதுனால பிரச்சனை இல்லை, கேட்டு அதை எல்லாம் இது பண்ணிக்கிட்டு அப்ப நாங்க அதை மறுபடியும் நம்ம சொல்லிடுவோம். நீங்க போன் பண்ணிட்டு காரியம் இல்லை. நான் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பேன், போன் எப்போ எடுக்க முடியாது. எப்ப என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால போன் இல்லாம ஆன் செஞ்சு சல்லியப்படுத்தாம வாட்ஸ்அப்ல எஸ்எம்எஸ் ஆகிங்க.
சரி.
அது ஒரு காரியம் தான். எல்லாம் கேட்டதே கேட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா நாங்கள் அதுக்கு மறுபடியும் எல்லாம் போட மாட்டேன்.
ம்.
ஒரு நேரம் சொல்றதை அது உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சாதான். இல்லைன்னா எனக்கு 2 நேரம் 3 நேரம் அவங்க வாட்ஸ்அப் அனுப்புறாங்கன்னா அது இதுன்னு சும்மா கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. சில ஆட்களுக்கு புரியவே புரியாது.
ம்.
அந்த மாதிரி ஆட்கள் போனே பண்ணாதீங்க.
<laughs>
ஊரு ஊரு நம்ம எவ்வளவு சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது.
ம்.
மீண்டும் அதுல இப்படி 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 இருப்பாங்க. அவங்க என்னமா இந்த இங்கிலீஷ்ல எல்லாம் போட்டு அப்படி இப்படி குழப்பிக்கிட்டு இருப்பாங்க. அது நமக்கு புரிய முடியாது. அப்படியாவது நேரே வாங்க, பார்த்து சொல்லிடுறேன்.
பார்த்துட்டு
போன் பண்ணாதீங்க. அட்ரஸ் கரெக்டா நாங்க போட்டு விட்டு அட்ரஸ்லேயே பார்த்துட்டு நீங்க நேரே வாங்க.
கரெக்ட்.
நேசமா நேரே வாங்க. நேரே எப்படி போன் பண்ணாலும் இந்த வாட்ஸ்அப்ல போட்டாலும் நேரே வந்தா தான் உங்களுக்கு வந்து வைத்தியமே பண்ண முடியும்.
நாடி பார்த்து.
நாடி பார்த்தா தான் எனக்கு வந்து நாடி பார்த்தா தான் உங்களுக்கு வைத்தியம் பண்ண முடியுமா முடியாதாங்கிறத கண்டுபிடிக்கணும்.
ஓகே.
அதுக்கு பின்னாடி நம்ம எத்தனை நாள் செய்ய வேண்டியதுன்னு நம்ம நாடி பார்த்து நம்ம சொல்லிடுவோம். சொல்லிட்டு அதை கரெக்டாக செஞ்சு கொடுத்துருவோம். அதுதான் சரி, கண்டிப்பா அது செய்து தரேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.